வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, உக்ரைன் இருக்காங்கல்ல, உக்ரைன் இறக்குமதி செய்யக்கூடிய டீசல் அளவு இருக்குல்ல, அதில் 15.5% இந்தியாவுடைய பங்கா. இந்தியா உக்ரைனுக்கு 15.5% டீசலை எக்ஸ்போர்ட் வந்து பண்ணுறாங்கங்க. புது தகவல் இது. ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம தள்ளுபடி விலையில கச்சா எண்ணெய் வாங்குறோம்ல, அதில் தேவையான அளவு சுத்திகரிப்பு செய்து தேவையான அளவை நம்ம எடுத்துக்கிறோம். மீதி பேலன்ஸ் இருக்கக்கூடியதை ஒரு பங்கை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணுறோம். இதில் நமக்கும் நல்ல வருவாய் கிடைக்குது, ரஷ்யாவுக்கும் வருவாய் கிடைக்குது. ஏன்னா ரஷ்யா கிட்ட யாரும் வர்த்தகம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அமெரிக்காக்காரன் ஆர்டர் போட்டிருக்கான். அதுக்கு பயந்துக்கிட்டு பல உலக நாடுகள் வாங்க பயப்படுறாங்க. இந்தியா ட்ரம்பாவது இதாவது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தேவையானது எங்களுடைய விவகாரத்தில் தலையிட உனக்கு உரிமை கிடையாது அப்படின்னு நம்ம இறங்கி அடிச்சுக்கிருக்கோம். ரஷ்யா கிட்ட இருந்து நம்ம கச்சா எண்ணெயை வாங்கி அதை சுத்திகரிப்பு செய்யறதுக்கு ஒரு அமௌண்ட் நம்மளுக்கு கிடைக்குது. அதை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதன் மூலமாகவும் நல்ல லாபம் இந்தியாவுக்கு கிடைக்குது. ஸோ அதில் 15.5% உக்ரைன் இறக்குமதி செய்யக்கூடிய அளவில் 15% இந்தியாவுடைய பங்காம். இது முதல் டாபிக். புதின் பாருங்களேன், எதுக்காக நீ வந்து உக்ரைனுக்கு வந்து எக்ஸ்போர்ட் பண்ற அப்படின்னு இந்தியாவை பார்த்து கேட்குறாரா? இல்லை இல்லை, அது இந்தியாவுடைய பர்சனல், அதில் புதின் தலையிடுறது இல்லை. அதுதான் புதின், அதுதான் ரஷ்யா இந்தியாவுடைய பாண்டிங்கு. இந்நேரம் அமெரிக்காக்காரனாக இருந்தால் என்ன பண்ணியிருப்பான், ஏன் பண்ற, எதுக்கு பண்ற அப்படின்னு சொல்லிட்டு நாட்டாம வேலை பார்க்க ஆரம்பிச்சிருப்பான். இது முதல் டாபிக். ரெண்டாவது டாபிக் என்ன பார்க்க போறோம், காங்கிரஸுக்கும் பாஜகவுக்கும் பயங்கரமான சண்டைங்க. இந்த சண்டைக்கான பின்னணி என்ன தெரியுமா? சோசியல் மீடியாவில் யாருடைய தலைவருக்கு அதிக வியூஸ் வருது அப்படிங்கிற பஞ்சாயத்து. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பவன் கேரா இருக்கார்ல, காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர், அவர் இன்ஸ்டாகிராமு, ஃபேஸ்புக்கு, யூடியூப்ல எல்லாம் ராகுல் காந்தியுடைய ஷார்ட்ஸுக்கு தான் அதிக வீடியோ வருது மோடியை கம்பேர் பண்ணும்போது அப்படின்னு சொல்லிட்டு பதிவு போட்டிருக்காரு. உடனே பாஜக சொல்றாங்க, திரைப்பட பாடல்களுக்கு ராகுல் காந்திக்கு வரக்கூடிய வியூஸை விட அதிக வியூஸ் வருது, அதெல்லாம் ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக பார்க்குறாங்க மக்கள். ராகுல் காந்தியுடைய பேச்சுகள், வீடியோக்கள் எல்லாம் என்டர்டைன்மெண்ட்டாக, ட்ரோல் மெட்டீரியலாக பார்க்குறாங்க. அது புரியல பாருங்க இவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பாஜக கலாய்க்கிறாங்க. சரி, சோசியல் மீடியாவில் பிஎம்மா வச்சுக்கோங்க ராகுல் காந்தியை, ஆனால் கிரவுண்டில் பிஎம் வந்து மோடி தான் அப்படின்னு சொல்லிட்டு பதிவுகள் போடுறாங்க. நார்மலாக பார்த்தீங்கன்னா இந்த காங்கிரஸுக்கும் விஜய்க்கும் ஒரு லிங்க் இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா விஜய் சாருடைய ஃபேன்ஸ் என்ன பண்ணுவாங்க தெரியுமா, இப்போ காங்கிரஸ் பண்ணுற மாதிரி தான் விஜய் சாருடைய ஏதாவது படத்துடைய டீசர், ட்ரெய்லரு, ஏதாவது பாட்டு வருதுன்னா சோசியல் மீடியாவில் அவ்வளோ வியூஸ் போயிருக்கு, இவ்வளோ வியூஸ் போயிருக்கு, நாங்கள் தான் நம்பர் 1 அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் படம் ரிலீஸ் ஆனிச்சு அப்படின்னா 300 கோடி 400 கோடி தான் டச் பண்ணும். ஆனால் ரஜினி சாருடைய படம் பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவில் அதிக வியூஸ் எல்லாம் போகாது. ஆனால் கிரவுண்டில் விஜயை கம்பேர் பண்ணும்போது பல மடங்கு ரஜினி படத்துக்கு தான் அந்த கலெக்ஷன் வரும். தியேட்ரிக்கல் வசூல் வந்து ரஜினி படத்துக்கு தான் அதிகமாக வரும். அது மாதிரி தான் காங்கிரஸுடைய நிலைமையும். இந்த கதை தான் இங்கேயும் சூட் ஆகுது. யூடியூப்ல அவ்வளோ வியூஸ் வந்தாலும் பிரதமர் சேரை கொடுத்துட மாட்டாங்க. மக்கள் வாக்கு சாவடிக்கு போய் கை சின்னத்துக்கு ஓட்டு போடணும், அப்போ தான் ராகுல் காந்தி பிஎம் ஆக முடியும். அது நடக்கலையே. இந்தியா டுடே உடைய இப்போ மூட் ஆஃப் the nation கருத்து கணிப்பு முடிவு எடுத்து பாருங்க. ப்ரிஃபர்டு பிஎம் ஃபேஸ் அப்படிங்கிற இந்த கேட்டகரியில் மோடிக்கு 52% ஆதரவு, ராகுல் காந்திக்கு 25% தான் சப்போர்ட்டு, மோடிக்கு 52%. அதனால யூடியூப்ல வரக்கூடிய வியூஸை வச்செல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது கண்ணா அப்படின்னு பாஜக கலாய்க்கிறாங்க. இது ரெண்டாவது டாபிக். மூணாவது டாபிக் என்ன பார்க்க போறோம்னா, முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் இப்போது ஜெர்மனி வந்து லேண்ட் ஆகியிருக்காரு. ஜெர்மனி லேண்டான அதே நேரத்தில் திராவிட மாடலுக்கு அண்ணாமலை செக் வச்சிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு அண்ணாமலை அப்படின்னா, national annual report index on women's safety அப்படிங்கிற ரிப்போர்ட் வெளிவந்திருக்கு. பெண்களுக்கு பாதுகாப்பான நகரங்கள் பட்டியலில் சென்னை 21வது இடம் பிடிச்சிருக்கு. மொத்தம் 31 சிட்டிஸை வந்து ஆய்வு செஞ்சுருக்காங்க. அதில் 31 சிட்டிஸில் 21வது பிளேஸ் பிடிச்சிருக்கு சென்னை. 61.7% பெற்று 21th rank, lower than national average அப்படிங்கிறதா இன்னும் பெரிய டிபேட்டு. தேசிய சராசரியை விட கம்மியாக தான் சென்னை வாங்கியிருக்கு அப்படிங்கிற ரிப்போர்ட்டை அண்ணாமலை வெளியிட்டிருக்காரு. ஸோ இப்போ இந்த பதிவை பாஜகவினர் ஷேர் பண்ணி திராவிட மாடல் ஆட்சியில் பாருங்க, இந்த நம்பர்ஸ் எல்லாம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு பாஜக விமர்சனம் பண்ணுறாங்க. இது ஒரு பெரிய விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கு. இந்த டாபிக்ஸை பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கணக்கில் இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.